இதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் இருந்தார் இளைஞர் காங்கிரஸில். இப்போ அவரை கைது பண்ணாங்க, அவர் மேலே குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அஸ்வத்தாமனுக்கு நெருக்கமாக இருந்தார் செல்வ பெருந்தகை. இப்படி தான் கொண்டு போகிறாங்க. முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து அப்புறம் பகுஜன் சமாஜில் இருந்தவர், அதுக்கு பிறகு தான் இப்போ காங்கிரஸ் வந்திருக்காரு. எல்லாமே அந்த அவங்க ஒரு நெருக்கமாக இருக்கின்ற ஆட்கள் தான். அவர் மேலே அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறது. அரசியல்வாதினா ஏதாவது பழைய அந்த அரசியல் வழக்குகள் ஒன்று ரெண்டு இருக்கும், அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இருந்த வழியே அவருக்கு பெருசாக குற்றப்பின்னணி அந்த மாதிரியான விஷயங்கள்ல.
இது அஸ்வத்தாமன் மட்டும்தான் இதுல லிங்கா சார், இல்ல மற்றபடி இந்த தொழில் பகை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தொழில் போட்டியானா இது முழுக்க முழுக்க அந்த மாதிரியான போட்டியில தான் நடந்திருக்கு. வேற தனிப்பட்ட ஒரு சாதி ரீதியான கொலையோ அரசியல் கொலையோ இல்லை. எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. தொழில் தனிப்பட்ட முறையில் தொழில் பகை உள்ள ஆட்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதே பகுதியை சேர்ந்த ஆட்கள் தான். இப்போ வரைக்கும் இப்போ நாளை காலையில் கூட ஒரு முக்கியமான செய்தி வரலாம், நாளைக்கு கூட வரலாம். இப்போ பத்து பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்கன்னா ஸ்ட்ராங் இருக்குது. பத்து வழக்கு இருந்தால் தான் ஒருத்தர் குண்டாஸ் போட முடியும். அப்போ ஆரம்பத்தில் காக்காத்தோப்பு பாலாஜியும் சம்போ செந்திலும் ஒன்றா இருந்திருக்காங்கிறது தான் தெரிய வேண்டியது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். பிஎஸ்பியினுடைய தமிழக மாநில முன்னாள் தலைவர் armstrong அவர்களோட படுகொலை, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்டோரே அரெஸ்ட் பண்ணாங்க. அதற்கப்புறம் அப்படியே நிசப்தமாக இருந்தது. நேற்று இப் தற்போதைய பிஎஸ்பியினுடைய தலைவர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு கேஸ் கொடுக்குறாரு. திடீர்னு இதில் செல்வ பெருந்தகை உள்ள வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
தலைவர் இல்லை, செயலாளர், பிஎஸ்பியினுடைய செயலாளர் ஒருத்தர் வந்து செல்வ பெருந்தகையும் இல்லை இந்த வழக்கில் சேர்க்கணும், அவரை கைது பண்ணணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் இருந்தார் இளைஞர் காங்கிரஸில். இப்போ அவரை கைது பண்ணாங்க, அவர் மேலே குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அஸ்வத்தாமனுக்கு நெருக்கமாக இருந்தார் செல்வ பெருந்தகை, இப்படி தான் கொண்டு போகிறாங்க. அப்போ இவருக்கு ஏதாவது தொடர்புக்கு இவரை விசாரிக்கணும், இவர் மேல் வழக்கு பதிவு பண்ணணுங்கிறது தான் இந்த கேஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அப்போ பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தவர். அதுக்கு பிறகு வந்து விடு முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து அப்புறம் பகுஜன் சமாஜில் இருந்தவர், அதுக்கு பிறகு தான் இப்போ காங்கிரஸ் வந்திருக்காரு. எல்லாமே அந்த அவங்க ஒரு நெருக்கமாக இருக்கின்ற ஆட்கள் தான். அவர் மேலே அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறது பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. இந்த தொடர்பில் தான் அவங்க சொல்கிறாங்க, அஸ்வத்தாமன் மூலியமாக இவருக்கு லிங்க் உள்ள தொடர்புன்னு சொல்கிறாங்க. அது தரப்புலேருந்து அவர் ஒன்றும் விளக்கம் கொடுக்கல, செல்வ பெருந்தகை விளக்கம் கொடுக்கல. இப்போதைக்கு இந்த பிரச்சனை இப்படி தான் போயிட்டு இருக்குது.
Okay sir. Selva Perunthagai மேலே ஏற்கனவே இந்த மாதிரி கொலை வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு இந்த மாதிரிலாம் இருந்ததா வந்து தகவல் வந்தது. அதற்கு அவர் மறுப்பும் தெரிவித்தார். அது என்ன சார்?
இல்லை, ஏற்கனவே முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் வந்து அவர் வந்து ஒரு குற்றப்பின்னணி பட்டியலில் உள்ள ஒரு நபராக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி சொல்லிட்டாரு. அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணார். அரசியல்வாதினா ஏதாவது பழைய அந்த அரசியல் வழக்குகள் ஒன்று ரெண்டு இருக்கும், அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இருந்த வழியே அவருக்கு பெருசாக குற்றப்பின்னணி அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எம்எல்ஏ இருந்தார். அதற்கு பிறகு அங்கேருந்து வெளியே வந்து பகுஜன் ஜமாத் கட்சியில் மாநில தலைவராக இருந்தவர். அதுக்கு பிறகு தான் இப்போ காங்கிரஸில் இருக்கிறார். இதுதான் அவருடைய அந்த அரசியல் பயணம். பெருசாக குற்றப்பின்னணிலாம் இல்லை. அரசியல் ரீதியான சில ஒரு சில வழக்குகள் இருந்திருக்கும், அதுவும் கூட அதை லீகலாக போய் அதை எடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது அதைத்தான் சொல்லி அது ஒரு பெரிய விவாதமே ஆச்சு. யார் மேலே குற்றச்சாட்டு பின்னணி இருக்குன்னு என்னை நிரூபிச்சுன்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது ஆதாரம் இல்லாத ஒரு தகவல் தான்.
ஓகே சார், இப்போ காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் அவருமே ஒரு ஒரு குறிப்பிட்ட பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் தான். அவர் வந்து armstrong அவர்களை இந்த மாதிரி ஒரு பண்றதுக்கான காரணமே இல்லை. இருந்தாலுமே சம்பந்தமே இல்லாமல் அங்கங்க முடிச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது அஸ்வத்தாமன் மட்டும்தான் இதுல லிங்கா சார், இல்லை மற்றபடி இந்த தொழில் பகை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த கொலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு படுகொலை, அதாவது மன்னிக்க முடியாத ஒரு கொலை. குறிப்பிட்ட பகுதியில் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்குள்ள தலைவராக இருந்தார். நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறார், நிறைய பேர் படிக்க வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி அந்த சொல்லக்கூடிய அந்த அட்வொகேட்டே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் மேலே இருக்குன்றாங்க. அப்படிப்பட்டவருடைய ஒரு படுகொலைங்கிறது உண்மையிலேயே பெரிய ஷாக்கிங்கான ஒரு செய்தி, வருத்தத்திற்குரிய செய்தி. இதற்கு பின்னாடி நெட்வொர்க் நம்ம ஏற்கனவே நிறைய அதை பற்றி பேசியிருக்கோம். நிறைய லிங்க் போய் ஆந்திரா வரைக்கும் போகுது அந்த லிங்க். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து பத்து பேர் இன்றைக்கி குண்டாஸ் போட்டிருக்காங்க. பல வழக்கில் சம்மந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளி எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து. ஆனால் இன்னும் இந்த சம்போ செந்தில் மாதிரியான ஆட்களை இன்னும் உங்களால் நெருங்க முடியல. அப்போ இந்த வழக்கு திசை என்ன நோக்கி போய்கிட்டு இருக்குங்க, வெகு மிக விரைவில் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க, அதில் தெரிஞ்சிடும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. இப்போ செல்வ பெருந்தகையை ஏன் பண்ணுறாங்கன்னா அஸ்வத்தாமனை காரணம் பண்ணி தான் பேசுகிறாங்க. அஸ்வத்தாமன் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கார், இவர் வந்து ஒரு மாநில துணை செயலாளர் இருக்கார் இளைஞர் அணியில். அப்படிங்கும்போது இந்த தொடர்புல வச்சு தான் பேசுகிறாங்க. தொழில் போட்டியானால் இது முழுக்க முழுக்க அந்த மாதிரியான போட்டியில் தான் நடந்திருக்கு. வேற தனிப்பட்ட ஒரு சாதி ரீதியான கொலையோ அரசியல் கொலையோ இல்லை. இப்போ சம்போ செந்தில் சொன்ன விஷயங்கள் என்னென்னா, ஒரு இட பிரச்சனையில் அவருக்கு வந்து அவங்களுக்கும் தொடர்பு வந்திருக்கு, பிரச்சனை இருந்திருக்கு. அதே மாதிரி அஞ்சலைக்கு அங்கே லோக்கலில் அவரால் சில இதாக இருந்திருக்கு, சில கட்டுப்பாடுகள் போட்டிருக்கு, அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு அதுக்கு இதாக இருக்குது. இப்படி தனிப்பட்ட ஒரு தொழில் பகை உள்ளது தான் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. தொழில் தனிப்பட்ட முறையில் தொழில் பகை உள்ள ஆட்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதே பகுதியை சேர்ந்த ஆட்கள் தான், வெளியில் ஆளே இல்லை. சம்போ செந்தில் முதற்கொண்டும் அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். பெரும்பாலும் அந்த அந்த அது அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் நடந்திருக்கு. அப்படிங்கும் போது வெளி தொடர்போ வெளி ஆட்களோ யாரும் இல்லை. அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள நடந்த ஒரு தொழில் போட்டி தான் பார்க்குறோம். தொழில் போட்டினா இவர் தவறான தொழில் செய்யக்கூடாதுன்னு அந்த பக்கம் இருக்கக்கூடியவளை கண்டிச்சிருக்கிறாங்க. அதனால அந்த ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
ஓகே சார், armstrong அவர்களுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக போலீஸ் ரொம்ப வேகமாக ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர்த்த கண்டினியூஸாக அரெஸ்ட் பண்ணாங்க. அதற்கப்புறம் அந்த வழக்கில் அந்த நடவடிக்கை கொஞ்சம் தொய்வு ஏற்பட்ட மாதிரி தெரிஞ்சது சார். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தொய்வு ஏற்பட்டதுனால இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும், எல்லாத்தையுமே அப்டேட் கொடுக்க முடியாது போலீஸ் தரப்புல இருந்து.
இப்போ வரைக்கும் இப்போ நாளை காலையில் கூட ஒரு முக்கியமான செய்தி வரலாம், நாளைக்கு கூட வரலாம். இப்போ பத்து பேர் குண்டாஸ் போட்டிருக்காங்கன்னா ஸ்ட்ராங் இருக்குது. பத்து வழக்கு இருந்தால் தான் ஒருத்தர் குண்டாஸ் போட முடியும். அப்போ பத்து வழக்குகள் அந்த அது தொடர்பான வழக்குகள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறனால குண்டாஸ் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்த இவங்களை குண்டாஸ் போட்ட பிறகு முக்கிய குற்றவாளியான அந்த சம்போ செந்தில்ங்கிறவர் தான் முக்கிய குற்றவாளின்றார். சம்போ செந்தில் எந்த நாட்டில் இருக்கிறாரு, என்ன பேரில் இருக்கிறாருங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. சம்போ செந்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு யூரோப் கண்ட்ரிலேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு கொரியன் கண்ட்ரிலேயோ ஏதோ ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலேயோ ஒரு ஜான்சனோ ஜேக்கப்போ மார்சலோ ஏதோ ஒரு பேரில் ஒரு வாழ்ந்துட்டு இருப்பாப்புல. இப்படி தான் நடக்கும். இந்த மாதிரியான குற்றவாளி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ரொம்ப நெருக்கமான சூ பிரச்சனை வர்றப்ப ஏதாவது ஒரு யூரோப் கண்ட்ரிக்கு தப்பிச்சு போயிடுவாங்க. தப்பிச்சு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல பாஸ்போர்ட்டை வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸில் போட்டுருவாங்க, முடிச்சிருவாங்க. கிழிச்சு தூக்கி குப்பையில் போட்டு நேரடியாக அந்த எம்பசியில் வந்து இந்த மாதிரி நான் வந்துட்டேன், எனக்கு வேலை வழி இல்லை அப்படின்னு போய் சரண்டர் ஆயிடுவாங்க. அதுக்கு பேர் தான் அசைலம்பாங்க, அகதியாக அகதியாக அடைக்கலம் கேட்குறது. அப்போ உங்கள் பேர் அங்கே என்ன அப்படின்னு கேட்குறப்ப என் பேர் ஜாம் ஜான்சன், என் பேர் ஜஸ்டின், எங்கேருந்து வரேன், இந்தியாவிலேருந்து வர்றேன், எங்கே எங்கே அங்கே வாழ முடியல, எனக்கு பிரச்சனை, நான் தப்பிச்சு வந்துட்டேன், எனக்கு ஏதோ வாழ்க்கை அடைக்கலம் கொடுங்க. உலக நாடுகளில் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அஞ்சு வருஷம் நீங்கள் ஒரு நாட்டில் நிரந்தரமாக இருந்துட்டீங்கன்னா அந்த நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு குடியுரிமை கொடுக்கணும். குறைந்தபட்சம் பெர்மனன்ட் ரெசிடென்சியாக பிஆர் சொல்லுவாங்க, அதாவது கொடுக்கணும். அப்படி ஏதாவது ஒரு நாட்டில் போய் ஒரு அடைக்கலமாகி அந்த நாட்டுடைய சோஷியல் நம்பர் பிஆர்லாம் வாங்கிட்டாருன்னா அந்த பேரில் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பார். இப்போ நம்ம சம சம்பவ செந்தில் தேடிட்டு இருப்போம், அங்கே உட்காந்து இந்த வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள். அதன் தொடர்ச்சியாக தான் அவர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டில் இருக்கலாம். இப்போ அவர் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணாரா? கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அவர் தேடிட்டு இருக்காங்க போலீஸ் தரப்புலேருந்து. எந்த விதமான இதுவும் முன்னேற்றமும் கிடையாது. இது இப்போ அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணி டெ டெலகிராமில் பேசியிருக்கிறாரு, அது மாதிரி மெசஞ்சரில் பேசியிருக்கிறாரு, அது மாதிரி தானே கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காருங்கிறதுனால எங்கே இருக்கிறாருங்கிறத ட்ரேஸ் பண்ண முடியல. அப்போ இந்த ஆட்கள் பத்து பேர் கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் சம்போ செந்திலுங்கிற ஒரு கேரக்டர் இருக்குது, சம்போ செந்தில் தான் அதுக்கு மெயின் மூலையாக இது பண்ணிருக்காரு. அப்போ இப்போ பணம் வந்து ஒருத்தர் இருந்து ஒருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ஏதோ ஒரு நாட்டில் இருந்து பணத்தை வந்து இங்கே இருக்கிற ஒரு ஒரு மேனேஜர் மாதிரி ஒருத்தர் இருப்பார், அவருக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அந்த மேனேஜர் வந்து வேலை செய்யக்கூடிய, அது களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பார். இந்த மூணு கட்டமாக பணம் மாறி தான் இந்த வேலை நடந்திருக்கும். இப்போ ஏறக்குறைய ஏபிசி கேட்டகரி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. முக்கியமான குற்றவாளியாக சொல்லி அதை பார்க்கக்கூடிய ஆட்கள் நம்ம இது வரைக்கும் ஒன்றும் முடிக்க முடியல. அப்போ அதை தேடுதல் வேட்டில் வைக்கிறதுனால அப்படியே பெண்டிங்கில் அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. இப்போ நேரம் பார்த்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மாட்ட மாட்டாங்கன்னு விசாரணை போயிட்டே இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இப்போ சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பிரபல ரவுடியான kaka thoppu balaji அவர்கள் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அதுல காவல்துறையினர் தரப்புல இருந்தே சொல்றாங்க இது armstrong வழக்குக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. ஆனா இன்னொரு தரப்பு இல்லை, இதுல ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு. இதை ஏன் சார் கனெக்ட் பண்றாங்க?
இல்லை, காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்த வரைக்கும் பிரபலியமான ரவுடி, ரொம்ப சிறு வயதிலேயே பல குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நபர். அவங்க அம்மானா சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கான், தலைமறைவாக தான் இருந்திருக்காப்புல போல. பத்து வருஷமாக எந்த விதமான கான்டாக்டும் இல்லை, தலைமறைவாக தான் இருந்திருக்காரு. பெருசு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஏதோ இப்போ போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஒரு வெஹிக்கல் செக் பண்ணுறப்ப ஆள் வந்து எஸ்கேப் ஆகி போகிறப்ப கடைசியில் பார்த்தா உள்ள பாலாஜி அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் தாக்கப்பட்டிருக்கார். போலீஸ் தரப்பில் சொல்லப்படக்கூடிய கதைகள் திருப்பி தாக்கப்பட்டு அவர் என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காரு. இதுக்கும் அதுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவர் பத்து வருஷமாகவே தலைமறைவாக இருக்கார். சரி, இந்த வழக்குகள் சரியாக போகலே என்னங்கிற மாதிரி இந்த பக்கம் டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஓகே சார், இதில் காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்தவரையும் அவங்க தாயார் சொல்கிறாங்க, சம்போ செந்திலுக்காக தான் இந்த என்கவுண்டரே நடந்திருக்கு, அவரை பிடிக்க முடியாமல் அவருக்கு எதிரியாக செயல்பட்ட மாதிரி இருந்து என் பையனை கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுல எப்படி சார்?
இல்லை, சம்போஸ் அவங்க அம்மா இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, பணம் இருக்கிறதுனால தப்பிச்சு போயிட்டான், பணம் இல்லாதனால என் பையன் பையன் போயிட்டான்.
ம்
அப்போ ஆரம்பத்தில் காக்கா செந்தில், காக்கா தோப்பு பாலாஜியும் சம்போ செந்திலும் ஒன்றா இருந்திருக்காங்கிறது தான் தெரிய வேண்டியது இல்லையா? அவங்க சொல்கிறது என்னென்னா, என் பையன் வந்து தப்பிச்சு போயிட்டான், ஆனால் பணம் இருக்கிறவன் தப்பிச்சு போயிட்டான், என் பையன் மாட்டிக்கிட்டாங்கிறாங்க. அப்போ ஆரம்பத்தில் இருந்து செயல்படுறதுக்கான இருந்திருப்பாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் தேடிக்கிட்டே இருக்கு. இப்போ இல்லை, பாலாஜியே ரொம்ப வருஷமாக போலீஸ் தரப்பில் தேடிட்டு இருக்காங்க. தலைமறைவாக அங்கங்கே இருந்து சில வேலைகள் பண்ணிட்டே இருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இப்போ என்கவுண்டர் நடந்து முடிஞ்ச உடனே மறுநாள் வந்து இந்த செல்வ பெருந்தகையோட வழக்கு வருது. அதற்கு அடுத்த நாள் வந்து இன்னைக்கு குண்டாஸ் போடுறாங்க. ஸோ அந்த என்கவுண்டரை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்கவுண்டரை மறைக்கிறதுக்காக குண்டாஸ் போட்டிருக்க மாட்டாங்க. குண்டாஸ் போடுறதா பத்து கேஸ் இருக்கணும், பத்து கேஸ் வந்தால் தான் குண்டாஸ் போட முடியும். ஆல்ரெடி அந்த மாதிரியான கிரைம் பேக்ரவுண்டில் உள்ள ஆளாக தான் இருப்பாங்க. அவங்க மேலே ஆல்ரெடி ஒரு எட்டு armstrong வழக்கில் ரெண்டு கேஸ் போடலாம், மூணு கேஸ் போடலாம். அதுக்கு முன்னாடி வேறு ஆறு ஏழு கேஸ் வெளியில் இருக்க கேஸ் இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது, ஜாமீனில் எடுத்துடக்கூடாது. இவங்க வெளியில் இப்போ இப்போ இந்த கேஸ் எப்படி போயிட்டுருக்குன்னா, இன்னும் முக்கியமான குற்றவாளிகளை பிடிக்கல, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ முக்கியமான குற்றவாளிகளை ட்ரேசர் பண்ணிகிட்டு இருக்கப்ப இது இருக்கிற உள்ள விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணை எந்த கோணத்தில் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு தெரியும். அப்படி விசாரணை பண்ணிகிட்டு இருக்கப்ப இதுலேருந்து யாராவது ஒருத்தர் ஜாமீனில் வெளியே போனால் கூட அந்த விசாரணையின் போக்கு வேறு பக்கம் போகும். உள்ளே இந்த இந்த மாதிரிலாம் கேட்டாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு, வெளியில் ஜாமீனில் போயிட்டாருன்னா என்ன ஆகும்? அப்போ ஜாமீனில் போகக்கூடாது, ஸ்ட்ராங்காக ஒரு ஆறு மாதம் போடுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த குண்டாஸ்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.